Welcome to Mayura Creations friends. அட்டகாசமான ஒரு ஹெர்பலுக்கு ஆயில் காய்ச்சக்கூடிய மூலிகை டீ ட்ரீ இப்போ வந்திருக்கு. முதல்ல வந்திருந்தது, அப்புறம் நம்மகிட்ட தீந்துருச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்திருக்கு. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. எல்லோவும் இந்த ரெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி பிரிக்கிறாங்கன்னா, இந்த இலைகளெல்லாம் பச்சையாக தான் இருக்கும் கீழே இருக்கிறது. மேலே தழைஞ்சு வருது பார்த்தீங்களா, இந்த தளிர் மட்டும் இது சிகப்பாக வருது இல்லையா, அதில் வந்து லைட்டாக எல்லோ கலர் கலந்த மாதிரி வரும். இந்த ஷேடுமே இவ்வளோ டார்க் பச்சை இல்லாமல் எல்லோ கலந்த மாதிரி வரும். கோல்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சூப்பரான ஒரு வெரைட்டி. இதை வந்து நீங்கள் அப்படியே கசக்கி ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை இருக்கும். பொதுவாகவே இலைகளில் அந்த வாசனை வரக்கூடிய ஐட்டம் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உணவு உடம்புக்கு நல்லது செய்யக்கூடியது. இப்போது சில ஐட்டம் ரம்ப இலை, துளசி, மின்ட்டு துளசி அந்த மாதிரி எல்லாம் நம்ம சாப்பிடுவோம். இது என்ன அப்படின்னா ஆயில் காய்ச்சி நம்ம தலைக்கு தேய்க்கும்போது தலையில் பொடுகு, முடி உதிர்ற பிரச்சனை அந்த மாதிரி எல்லாத்தையும் சரி செய்யும். பார்த்திங்கன்னா குரோட்டன் மாதிரி தான் அழகாக இருக்கும், நல்லா புஷ்ஷியாக பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு அரை அடி செடினாலும் எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குதுன்னு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அருமையாக இருக்குது பாருங்கள். இதை வந்து சும்மா தொட்டியில் வச்சு விட்டிங்கனாவே போதும், ஒன்றும் பெருசாக பராமரிப்பெல்லாம் தேவையில்லை. சாதாரணமாக இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கு முன்னால் கூட ஏதாவது செடி வைக்கணும்னு நினச்சோம்னா இதை நம்ம வச்சுக்கலாம். நமக்கு 2 in 1 பர்பஸாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு மெடிசனல் வேல்யூவும் இருக்கும், உபயோகமாகவும் இருக்கும். அந்த மாதிரி அருமையான ஒரு செடி இந்த டீ ட்ரீ. பராமரிப்பு அப்படிங்கிறது ஒன்றும் பெருசாக ரொம்பலாம் இல்லை. நம்ம ஏதாவது தொட்டியில் வச்சோம்னா எல்லா செடிக்கும் உரம் போடும்போது கொஞ்சம் உரம் போடலாம், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் ரொம்பவும் மெனக்கெடணும் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாது. வெயில்லையும் வைக்கலாம், நிழல்லையும் வைக்கலாம், எங்கே வேணால் வைக்கலாம். எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகி வளரும். இன்டோர் பிளான்ட்டுக்கு மட்டும் ஆகாது. செமிஷேடு, எனக்கு கொஞ்சம் வீட்டு ஓரமாக நிழல் தாங்க இருக்குது, அதில் எதாவது வைக்கணும், பார்க்குறக்கு அழகாக இருக்கணும்னா இதை செலக்ட் பண்ணி வைக்கலாம். அவ்வளோ ஒரு இந்த பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அந்த அப்படியே ரெட் கலரில் அருமையான ஒரு பிளான்ட்டு. நீங்கள் எதுவும் ஆயில் காய்ச்சறீங்க, வீட்டுக்கு தேவையானது காய்ச்சணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த பிளான்ட் நீங்கள் செலக்ட் பண்ணி வைக்கலாம். இது நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.